நம்மள நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, டைப் 2 டயபெட்டிஸ் மாதிரி நோயெல்லாம் நமக்கு பரம்பரை பரம்பரையா வர ஒரு சொத்து மாதிரி. அப்பாக்கு இருந்துச்சு, தாத்தாவுக்கு இருந்துச்சு, அதனால எனக்கும் வரும், இது நம்ம தலை எழுத்து அப்படின்னு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க. உங்க ஆரோக்கியம்ங்கிறது நீங்க மாத்தவே முடியாத ஒரு விதி இல்ல. அதை நீங்களே திருத்தி எழுதக்கூடிய ஒரு கதைனா எப்படி இருக்கும்? வாங்க, இத பத்தி தான் நாம இப்ப விரிவா பார்க்க போறோம்.
உண்மையில நம்மளோட ஆரோக்கியங்கிறது ஒரு பெரிய குடும்ப கதை. அது நம்மளோட மட்டும் முடியறதில்ல. இது ஒரு 7 தலைமுறைகளை இணைக்கிற ஒரு சங்கிலி மாதிரி. உங்களுக்கு முன்னாடி இருந்த 3 தலைமுறை எடுத்த முடிவுகள் உங்களை பாதிக்குது. அதே மாதிரி நீங்க எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு அப்புறம் வரப்போற 3 தலைமுறையோட கதையே எழுத போகுது. இதுல நீங்க தான் மையப்புள்ளி.
அப்போ இங்கேதான் ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி வருது. பரம்பரையா வர்ற நோய்களை நாம அப்படியே ஏத்துக்கிட்டு தான் ஆகணுமா, இல்ல அந்த கதையை நம்மால மாத்தி எழுத முடியுமா? இந்த முழு பகுப்பாய்வோட மைய கருவே இதுதான், அந்த அதிகாரத்தை உங்க கைக்கு கொண்டு வர்றது.
சரி, உங்க ஆரோக்கிய கதையை திருத்தி எழுதலாம்னு சொல்லியாச்சு. அதுக்கு பேனா எங்க இருக்கு? அதுதான் அறிவியல். வாங்க, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற மரபியல் மற்றும் எபிஜெனெடிக்ஸ் என்ற 2 சக்தி வாய்ந்த விஷயங்களை பத்தி முதல்ல புரிஞ்சுக்கலாம்.
மரபியல், அதாவது ஜெனட்டிக்ஸ ஒரு கம்ப்யூட்டரோட Hardware மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுதான் உங்க டிஎன்ஏ. அது ஒரு நிரந்தரமான ப்ளூ பிரிண்ட். அதை நம்மளால மாத்தவே முடியாது, அது அப்படிதான் இருக்கும்.
ஆனா எபிஜெனெடிக்ஸ்ங்கிறது தான் அசலான மேட்டர். இதுதான் அந்த ஹார்ட்வேர்ல ஓடுற சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேர் தான் உங்க மரபணுக்களை, அதாவது உங்க ஜீன்ஸ எப்ப ஆன் பண்ணணும், எப்ப ஆஃப் பண்ணணும்னு ஒரு பாஸ் மாதிரி இருந்து கண்ட்ரோல் பண்ணுது. இதுல இருக்கிற சூப்பரான விஷயம் என்னன்னா, இந்த சாஃப்ட்வேரை நம்மளால அப்டேட் பண்ண முடியும், திருத்தி எழுத முடியும்.
இங்க பாருங்க, இன்னும் சிம்பிளா சொல்றேன். இடது பக்கம் இருக்கிறது உங்க டிஎன்ஏ. அது ஒரு பில்டிங்கோட நிரந்தரமான ப்ளூ பிரிண்ட் மாதிரி. வலது பக்கம் இருக்கிறது எபிஜெனெடிக்ஸ். அது அந்த ப்ளூ பிரிண்ட்டை வச்சு எப்படி ஒரு சூப்பரான வீட்டை கட்டலான்னு சொல்ற வழிமுறைகள். ப்ளூ பிரிண்ட்டை மாத்த முடியாது, ஆனா வழிமுறைகள் உங்க கையில தான் இருக்கு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க தான் உங்க குடும்பத்தோட பயோலாஜிக்கல் சாஃப்ட்வேரை சரி பண்ற ஒரு புரோகிராமர். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு நல்ல முடிவும் உங்க பரம்பரை கோட்ல இருக்கிற சின்ன சின்ன பிழைகளை சரி செஞ்சு அடுத்த 3 தலைமுறைக்கும் ஒரு ஆரோக்கியமான அடித்தளத்தை உருவாக்குது.
சரி, ஒரு புரோகிராமரா உங்க பயோலாஜிக்கல் சாஃப்ட்வேரை டீபக் பண்ண, அதாவது பிழைகளை சரி செய்ய நீங்க ரெடியா? அதுக்கு ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான 3 கட்டளைகளை இப்ப பார்க்கலாம்.
இந்த மூணே மூணு விஷயம்தான் நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கான திறவுகோல்கள். ஆகாரம், அதாவது நம்ம சாப்பிடுற சாப்பாடு, விகாரம், அதாவது நம்மளோட உடல் இயக்கம், அப்புறம் ஆச்சாரம், அதாவது நம்ம வாழ்க்கை முறையில நம்ம கடைபிடிக்கிற ஒழுங்கு. முதல்ல ஆகாரத்தை பார்க்கலாம். இந்த சார்ட்டை பாருங்க. ஒரு சின்ன விஷயம் எவ்ளோ பெரிய வித்தியாசத்தை உண்டாக்குதுன்னு. நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்றது மட்டும் முக்கியம் இல்ல, எப்படி சாப்பிடுறீங்கன்றது ரொம்ப முக்கியம். சாதம், சப்பாத்தி மாதிரி மாவு சத்தை முதல்ல சாப்பிடறதுக்கு பதிலா காய்கறிகளையும் புரோட்டீனையும் முதல்ல சாப்பிட்டீங்கன்னா உங்க ரத்தத்துல சர்க்கரையோட அளவு டக்குன்னு ஏறுறது பெருமளவு குறையுது. பாத்தீங்களா?
எவ்ளோ பெரிய வித்தியாசம்!
ரெண்டாவது தூண் விகாரம். இது ஒரு செம்ம பயோஹேக்னே சொல்லலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் நடக்கிறது இன்சுலின் வர்றதுக்காக காத்துட்டு இருக்காம உங்க தசைகளையே நேரடியா ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையை உறிஞ்ச சொல்லுது. இது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்ற எரர் கூட சரி பண்றதுக்கு ஒரு சுலபமான வழி.
மூணாவதா ஆச்சாரம், அதாவது ஒரு ரிதம். தினமும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்துல சாப்பிடுறது, அப்புறம் ஒரு 12 மணி நேரத்துக்குள்ள உங்க எல்லா வேலை உணவையும் முடிச்சுக்கிறது, இது உங்க உடம்போட பயாலாஜிக்கல் கிளாக்கை சரியா வேலை செய்ய வைக்கும். இது மட்டும் இல்ல, சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் மெதுவா மூச்சு விட்டீங்கன்னா உங்க உடம்ப சாப்பாட்டை சரியா ஜீரணம் பண்ண தயாராகும்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இதெல்லாம் வெறும் பாட்டி வைத்தியம் இல்ல. இதுக்கு பின்னாடி பக்காவான சயின்ஸ் இருக்கு. வாங்க, அந்த மிஷன் எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு எட்டி பார்க்கலாம். அப்பதான் உங்க நம்பிக்கை அறிவா மாறும்.
இந்த டேபிள்ல பாருங்க, அந்த ரகசியங்களை நம்ம உடைச்சிருக்கோம். முதல்ல ஆகாரம். நீங்க காய்கறிய முதல்ல சாப்பிடும்போது உங்க குடல் GLP-1ங்கிற ஒரு ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது. அது உங்க மூளைக்கு போதும், மெதுவா ஜீரணம் பண்ணுன்னு சிக்னல் அனுப்புது. ரெண்டாவது விஹாரம். நீங்க நடக்கும்போது உங்க தசைகள்ல இருக்கிற GLUT4ங்கிற சுகர் கேட் திறக்குது. இன்சுலின்காக காத்துட்டு இருக்காம சர்க்கரைய உள்ள இழுத்துக்குது. கடைசியா ஆச்சாரம். 12 மணி நேர உணவு முறை உங்க உடம்போட கடிகாரத்தை சரி பண்ணி உடம்புல இருக்கிற பழைய செல்களை சுத்தம் பண்ற ஆட்டோஃபேஜிங்கிற ப்ராசஸ தூண்டி விடுது. இது வெறும் பழக்கம் இல்ல, இது துல்லியமான உயிரியல்.
ஓகே, நம்ம அனாலிசிஸோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம பர்சனல் ஹெல்த்தை தாண்டி இதனால அடுத்த தலைமுறைக்கு என்ன தாக்கம் இருக்குன்னு நம்ம கவனத்தை திருப்பலாம்.
இங்க ஒரு சூப்பரான கம்பேரிசன் இருக்கு. பணத்தை சேர்த்து வச்சு அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கறது பெருசா, இல்ல நல்ல ஆரோக்கிய பழக்கங்களை கொடுக்கறது பெருசா? யோசிச்சு பாருங்க. பணம் ரொம்ப சுலபமா கரைஞ்சு போயிடும். ஆனா ஆரோக்கியமான பழக்கங்கள் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு போகும்போது அது இன்னும் வளர்ந்து வலுவாகும்.
நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, சுறுசுறுப்பானவனுக்கு சொத்து சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதோட ஆழமான அர்த்தம் என்னன்னா, பணத்தை விட ஒருத்தருக்கு நாம கொடுக்கக்கூடிய உண்மையான சொத்து ஆற்றலும் சுறுசுறுப்பு தான். அதுதான் உங்களை வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கும்.
அப்போ நீங்க செய்யற இந்த சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் சாதாரண லைஃப் ஸ்டைல் சாய்ஸ் கிடையாது. நீங்க உங்க குடும்பத்தோட பரம்பரை வரைபடத்தை எடுத்து அடுத்த தலைமுறைக்காக அதை மேம்படுத்துற ஒரு எபிஜெனெட்டிக் இன்ஜினியர். இதுக்கு பேரு தான் துல்லியமான எபிஜெனெட்டிக் பொறியியல்.
ஆக உங்க பரம்பரையின் ஆரோக்கிய கதை இப்போ உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் கடந்த காலத்தோட பிழைகளை சரி செஞ்சு எதிர்கால சந்ததிக்கு ஒரு ஆரோக்கியமான தொடக்கத்தை கொடுக்க போற ஒரு சக்தி வாய்ந்த ஃபில்டர். சொல்லுங்க, நீங்க என்ன கதையை எழுத போறீங்க?